இன்னைக்கு இதை இடிக்கிறது சொல்லி பிளான் பண்றாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு நாம உடனடியா மறுநாள் காலையில நாங்க வந்து அந்த பகுதியில சுவாமியை போய் அங்க இருக்கிற கோவில்ல வழிபாடு செய்வதற்காக நாங்க போறோம். எப்ப போறோம்னா காலையில பத்து மணிக்கு. பத்து மணிக்கு வழிபாடுக்கு போனா அங்க கோவில் இல்லை. நேற்றுக்கு இரவு பத்து மணி வரைக்கும் இருந்த கோவில் மறுநாள் காலையில கோ சாமியை காணோம், கோவிலை காணோம், எதுவுமே இல்லை. நாங்கெல்லாம் பாருங்க கோவிலை பாதுகாக்கிறதுக்காக எங்களுடைய வேலையை விட்டுட்டு வந்து உட்கார்ந்துட்டு போராடிட்டு இருக்கோம். இதை செய்ய வேண்டிய நீங்கெல்லாம் யூனிஃபார்ம் போட்ட நீங்கெல்லாம் உட்கார்ந்துகிட்டு இங்க எதுக்கு விலை போனீங்களோ தெரியல, பணத்துக்கு விலை போனீங்களா எதுக்கு விலை போனீங்கன்னு தெரியல. தமிழ்நாடு காவல்துறையில பல அதிகாரிகள் மோசமா இப்படி மா மாறி போயிருக்கீங்களே, இதுக்கெல்லாம் எதுக்கே நீங்க எல்லாம் வேலைக்கு வரீங்க, இதெல்லாம் யூனிஃபார்மை கழட்டிட்டு வேற ஏதாவது வேலை பாருங்கன்னு இப்படி எல்லாம் பேசு. அந்த இடத்தை வாங்குறதா தகவல் வருது. அதுக்கு மொத்த மொத்தத்தையும் அதெல்லாம் டெமாலிஷ் பண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு கோடி ரூபாய் கை கைமாறி இருக்கிறதா அங்க இருக்கக்கூடிய முக்கியமான அரசியல்வாதி, குறிப்பா அங்க லோக்கல் எம்எல்ஏ, நம்முடைய லோக்கல் எம்எல்ஏ இதை எல்லாத்தையும் கார்பரேஷன்ல இருந்து எல்லாத்தையும் முடிச்சு கொடுக்கறதுக்காக நம்ம சேகர் பாபுக்கு கைமாறுச்சு அப்படின்னு சொல்லி அந்த பகுதி மக்கள் சொல்றாங்க.
ஒரு கோடி யாருக்கு கைமாறி? ஓ.
இதுல வந்து நாம இதுல யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கோம், எல்லா அரசு துறையை சார்ந்தவர்களும், அது காவல்துறையில இருக்கக்கூடிய களவாணிகளா இருக்கலாம், இல்ல கார்பரேஷன்ல இருக்கக்கூடிய திருட்டு பசங்களா இருக்கலாம், இல்ல மக்கள் ஓட்டு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய அறிவிலிகளாக இருக்கலாம். இது எல்லாரும் சேர்ந்து இந்த வேலையை செஞ்சிருக்காங்க.
இப்போ கோவில்
ஆக மொத்தத்துல கோவில் இடிக்கப்பட்டதுங்கிறது தான் உண்மை. காவல்துறை வேக வேகமா வந்து உங்க மேல எஃப்ஐஆர் போட்டாச்சு. நாங்கள எங்களை இங்க வந்திருக்கோம்னு தெரிஞ்ச உடனே அவங்க எஃப்ஐஆர் போட்டாங்களாம். எஃப்ஐஆர் போட்டாச்சு, உங்களை அரெஸ்ட் பண்றோம். இந்த வேகத்தை கோவில நீ ஏ நீதிமன்றத்தை ஏமாத்தி கட்டடம் இடிக்கிறேன்னு சொல்லி கோவிலை இடிச்சான அவனை கைது பண்றதுல காட்டி இருக்கலாம்ல, ஏன் பண்ணல? நம்முடைய ஒன்றாவது அமைச்சர் தான் மூணாக்கானா ஸ்டாலின் தான் இதுக்கு பொறுப்பு. அவரு சரியில்லை, நிர்வாக திறமை இல்லை, தத்தியா இருக்காரு. ஒரு அவங்க இருக்கக்கூடியவர் அவருக்கு கீழே இருக்கக்கூடிய துறையை எப்படி மேனேஜ் பண்ணணும்னு தெரியாததுனால தமிழ்நாட்டு காவல்துறை இவ்வளவு மோசமா போயிருக்கு.
ஆக்கிரமிப்புக்கு துணை போகும், ஆக்கிரமிப்புக்கு துணை போகும் அறநிலைத்துறையை கண்டிக்கிறோம், அறநிலைத்துறையை கண்டிக்கிறோம்.
நேற்றைக்கு இரவு பத்து மணி வரைக்கும் நாம பார்க்கக்கூடிய இந்த இடத்துல கோவில் இருந்தது. ராத்திரி நாம இன்னைக்கு காலையில இதை சுத்தி இருக்கக்கூடிய காம்பவுண்டு, இதை சுத்தி இந்த கோவிலை சுத்தி இருக்கக்கூடிய கடைகள் இதெல்லாம் பாழடைஞ்சு போச்சுன்னு இடிக்கிறதுக்காக முயற்சி பண்றாங்க. எதுக்கு அரசுன்னு சொல்லுங்க. நான் எங்க உட்கார்ந்து இருந்தேன்? ஏன் அங்க பிரைவேட் லேண்ட்ல உட்காரக்கூடாதுன்னு எதா இருக்கா சார்? பிரைவேட் லேண்ட்ல உட்காரக்கூடாதுன்னு எதுவும் சட்டம் இருந்தா சொல்லுங்க சார். எங்க இருந்தா சொல்லுங்க.
சார் மேல சார்.
வா ராஜா.
Thamarai T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இந்து முன்னணியின் சென்னை மாநகர தலைவர் மற்றும் மாநில செய்தி தொடர்பாளர் திரு ஏ டி இளங்கோவன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சென்னையில் நூற்றி இருபது ஆண்டு பழமையான கோவில் வேத விநாயகர் கோவில் வந்து இடிக்கப்பட்டிருக்கு. நேற்றைய தினம் நீங்களும் அது சம்பந்தமாக போராட்டம் நடத்தியிருக்கீங்க. காவல்துறை கைது செய்யப்பட்டிருக்கு. அந்த கோவில் எதற்காக இடிக்கப்பட்டது அப்படின்ற விவரத்தை கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது சென்னையினுடைய மிக முக்கியமான இதயமாக இருக்கக்கூடிய, அதுவும் வியாபார ஸ்தலமா இருக்கக்கூடிய என்எஸ்சி போஸ் ரோடு, மின்ட் ஸ்ட்ரீட், இந்த ரெண்டு பகுதி, அந்த பகுதியில என்எஸ்சி போஸ் ரோடு ரோட்ல இந்த கோவிலானது அமைந்திருக்கு. இந்த கோவிலுடைய பூர்வீகம், இந்த கோவிலை பத்தியே நாம முழுமையா விசாரிக்கும் பொழுது அந்த பகுதி மக்கள் சில பேர் தினசரி கோவிலுக்கு போயிட்டு இருந்தவங்க சில ஆண்டுகளுக்கு முன்னாடி அவங்க ஃபோன் பண்ணி நமக்கு நம்முடைய அலுவலகத்துக்கு தொடர்பு கொண்டு சொல்றாங்க, சார் இது மாதிரி கோவில் இருந்துச்சு, அந்த கோவிலை இல்லாம பண்றாங்க, ஏதோ ஒரு திட்டத்தோட பண்றாங்க, நீங்க அந்த கோவிலை காப்பாத்துறதுக்கான ஏதாவது முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஜூலை மாசம் ஆரம்பத்துல நமக்கு ஒன்னாம் தேதி வாக்குல நமக்கு தகவல் வருது. உடனடியா அந்த இடத்துக்கு நம்முடைய இந்து முன்னணி பொறுப்பாளர்கள் போய் பார்க்கறாங்க. பார்க்கும் பொழுது அந்த கோவிலை சு பாழடைஞ்ச கோவில், அந்த கோவிலை சுத்தி இருக்கக்கூடிய கட்டிடங்கள், கடைகள், அதையெல்லாம் நாங்க இடிக்க போறோம் அப்படின்னு சொல்லி இடிக்கிறதுக்கான அனுமதி வாங்கிட்டு டெமாலிஷன் ஆர்டர் கார்பரேஷன்ல வாங்கிட்டு அதை இடிக்கிறதுக்கான வேலையில இருக்கோம் அப்படின்னு.
கோவில் இடிக்கிறதுக்கா பில்டிங் இடிக்கிறதுக்கா?
ஏன் கட்டிடங்களை கடைகளை இடிக்கிறது?
ஓகே.
கோவிலை இடிக்க போறீங்களா? இல்ல. அப்ப ஹெச்ஆர்என்சி இல்ல, ஹெச்ஆர்என்சிக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, ஒரு பிரைவேட் ப்ராப்பர்ட்டி அது. உடனே காவல் நிலையத்துல போய் புகார் கொடுக்குறோம், கோவிலை இடிக்க கூடாது. அதே மாதிரி மாநகராட்சி சார்பா மாநகராட்சி அதிகாரிகளை ஏஇ போய் சந்திச்சு நம்ம அதிக நம்ம பொறுப்பாளர்கள், இந்து முன்னணி தொண்டர்கள் பொறுப்பாளர் போய் கேட்கிறாங்க, சார் கோவில் இடிக்க போறீங்களா, கடைகள் இடிக்க போறீங்களா? இல்ல இல்ல சார், கடைகள்லாம் பாழடைஞ்சு போச்சு, அந்த கடைகளை இடிக்கிறதுக்காக டெமாலிஷன் ஆர்டர் வாங்கியிருக்கோம். எப்படின்னா கோர்ட்டு கொடுத்துருக்கு. எப்படி கோர்ட்டு கொடுத்துருக்குன்னா, ஏற்கனவே அங்க ஒரு அசம்பாவிதம் அந்த பகுதியில, அந்த சவுகார்பேட் அந்த என்எஸ்சி போஸ் ரோட்ல ஒரு பழைய கட்டிடம் இடிஞ்சு விழுந்து போச்சு. அதனால இங்க இருக்கக்கூடிய கடைகளும் பழைய கட்டிடமாக இருக்கு, அது தானா இடிந்து விழக்கூடிய நிலை இருக்கு அப்படின்னு ஒரு பொதுநல வழக்கு ஒருத்தர் போட வச்சு, அந்த பொதுநல வழக்கின் பேர்ல இந்த இடத்துக்கு சொந்தக்காரர் போய் நான் வந்து எனக்கு டெமாலிஷன் ஆர்டர் கொடுங்கன்னு வாங்கி அந்த கட்டிடங்களை இடிக்கிறோம். அதுதான் பண்றாங்க, வேற எதுவும் பண்ணல. உள்ள இருக்கிற கோவில் கோவில் பத்திரமா இருக்கும், கோவிலை இடிக்கிறதுக்கான ஆர்டர் இல்லை.
கட்டிடங்களை இடிக்கிறதுக்கு மட்டும், கடைகளை இடிக்கிறதுக்கு மட்டும்தான் ஆர்டர் இருக்கு.
அப்ப அந்த இடத்துல கோவில் இடிச்சதுக்கான நோக்கம் என்ன?
ஆஹ் அதை சொல்றேன். கட்டிடங்கள் அப்படின்னு சொல்லி கோவில் இடிக்கப்படாது அப்படிங்கிற வார்த்தையை ஏஇ இன்ஸ்பெக்டருக்கு முன்னாடி, காவல்துறையினுடைய ஆய்வாளருக்கு முன்னாடி இந்த உறுதியை கொடுக்கிறார். இதெல்லாம் கொடுத்த பிறகு சரி பரவாயில்ல, கோவில் வந்து இடிக்க போறது இல்ல, கட்டிடங்களை தானே இடிக்க போறாங்க, கடைகளை தானே இடிக்க போறாங்க, பழைய கட்டிடங்கள் இடிச்சிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி நாமளும் விட்டுட்டோம். முதல் நாள் ராத்திரி திரும்ப நமக்கு ஒருத்தர் தகவல் சொல்றாரு. யார் அந்த கட்டிட வேலையில இடிக்கிற வேலையில இருக்காங்களோ அவ அதுல ஒரு ஆள் நமக்கு தகவல் சொல்றார், சார் இன்னைக்கு இதை இடிக்கிறது சொல்லி பிளான் பண்றாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு. நாம உடனடியா மறுநாள் காலையில நாங்க வந்து அந்த பகுதியில சுவாமியை போய் அங்க இருக்கிற கோவில்ல வழிபாடு செய்வதற்காக நாங்க போறோம். எப்ப போறோம்னா காலையில பத்து மணிக்கு. பத்து மணிக்கு வழிபாடுக்கு போனா அங்க கோவில் இல்லை. நேற்றுக்கு இரவு பத்து மணி வரைக்கும் இருந்த கோவில் மறுநாள் காலையில கோ சாமியை காணோம், கோவிலை காணோம், எதுவுமே இல்லை. கோவில் இருந்ததற்கான அடையாளம் என்னன்னா அங்கிருந்து இடிஞ்சு விழுந்த அந்த கற்கோவில், கற்களால கட்டப்பட்ட அந்த கோவில்கள் நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி பழைய கோவில்கள் எப்படி கட்டப்பட்டிருக்குமோ அந்த மாதிரியான ஒரு கோவில். அந்த கோவிலுடைய உடைப்பட்ட மற்ற பொருட்கள், அந்த உடை உடை இடிந்து விழுந்திருக்கக்கூடிய உடைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கற்குவியல்கள் தான் அங்க இருந்தது. நாம அதை பார்த்த உடனே நீங்க உடனே அங்க இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டருக்கு கேட்கிறோம், நீங்க வந்து அஷூரன்ஸ் கொடுத்தீங்க, ஏஇ அஷூரன்ஸ் கொடுத்தாரு, கோவில் இடிக்க மாட்டாங்கன்னு சொன்னீங்க, அதுக்கு டெமாலிஷன் ஆர்டர் கிடையாதுன்னு சொன்னீங்க. டெமாலிஷன் நீங்க கொடுத்த டெமாலிஷன் ஆர்டர்ல கட்டிடங்கள் மட்டும்தான் இடிக்க சொல்லி ஆர்டர் இருக்கு, கோவிலை இடிக்கிறோம்னு சொல்லி ஆர்டர் இல்லை. எப்படி கோவிலை இடிச்சீங்க? அதுவும் நூறாண்டு கால கோவில். இந்த கோவிலுடைய வரலாறு அதுக்கப்புறம் நாம விவரமா எடுக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது காலகட்டத்துல அந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு, இருபதுகள்ல. அந்த அத அந்த கோவிலை கட்டியவர் ஒரு குடும்பத்தை சார்ந்தவங்க, தனிப்பட்ட கோவில், அவங்களுடைய சொந்த இடத்துல கோவில் கட்டுறாங்க. அந்த கோவில ஒரு பெண்மணி என்ன தெய்வானைன்னு ஒரு அம்மா, அந்த அம்மா பூஜை பண்றாங்க. எல்லாம் ஆட்களை வச்சு பூஜைக்கு பூஜாரியை அர்ச்சகரை வச்சு பூஜை எல்லாம் பண்ணிட்டு வராங்க. தொடர்ந்து அந்த பகுதி மக்கள்லாம் வராங்க. யார் வேண்டுமானாலும் வந்து சாமி கும்பிடலாம். ஆனா ப்ராப்பர்ட்டி எங்கள் எங்களோட இடத்துல கோவில் கட்டப்பட்டிருக்குங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்காங்க. அந்த அம்மா தன்னுடைய காலத்துக்கு பிறகு டி எம் மகாலிங்கம் அப்படிங்கிற மகாலிங்க சாஸ்திரிகள் அவர் இந்த கோவிலை பாதுகாக்கணும், பராமரிக்கணும். இதை விற்கவோ இந்த இடத்தை வாங்கவோ யாருக்கும் உரிமை இல்லை, அரசாங்கத்துக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை, அரசாங்கம் இதை எடுக்கிறதுக்கான எந்த முயற்சியும் இதை பண்ண முடியாது, கூடாது அப்படின்னு உயில்ல ரொம்ப அழகா எழுதி இந்த கோவில்ல சுத்தி இருக்கக்கூடிய காலி இடத்துல கடைகளை கட்டி அதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்துல கோவில் தினசரி பூஜைகள் நடக்கணும். ஒரு கால பூஜை மட்டுமில்ல, பல விசேஷங்களை அதுல வரக்கூடிய வருமானத்தின் மூலமாக நடத்தணும். நிறைய வருமானம் வந்தா நிறைய திருவிழாக்களை நடத்தணும். இதெல்லாம் அவங்களுடைய அந்த எழுது எழுத்து எழுத எழுதி கொடுத்தாங்களோ எழுத உயில்ல இதெல்லாம் எழுதியிருக்காங்க.
இதுக்கு அடுத்து அந்த டி எம் மகாலிங்க சாஸ்திரி அவர் அந்த கோவில பராமரிக்கிறாரு, பாதுகாக்கிறார், பூஜை பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு நோ தோல் சம்பந்தமான நோய் வந்த காரணத்தினால அவரு இந்திரகுமார் அப்படிங்கிறவருக்கு இந்த கோவில பராமரிக்க பாதுகாக்க அந்த உரிமையை கொடுக்கிறார். அவர் இந்த இந்திரகுமார் என்ன பண்றாருன்னா, கோவில்ல சுத்தி கோவிலுக்கு போறதுக்கே வழி இல்லாம கோவிலை சுத்தி முழுமையா கடைகளை கட்டிட்டு சின்னதா ஒரு வழி வச்சிருக்காங்க. அந்த வழியை தவிர்த்து மீதி எல்லாம் க கட்டிடங்கள் காடுது. மாசம் நாலு லட்சம் ரூபாய் வாடகையா மட்டும் அந்த இடத்துல வருது.
ஓகே.
நாலு கிட்டத்தட்ட ஒன்றரை கிரவுண்ட் இடம், நாலு லட்சம் ரூபாய் வாடகை வருது. அந்த வாடகை மூலமாக கோவில் பராமரிப்பு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா நாளாக நாளாக வழி சின்னதானால பொதுமக்கள் வர்றதுங்கிறது குறைஞ்சு போச்சு. பொதுமக்கள் வழிபாட்டுக்கு வர்றது குறைஞ்சு போன காரணத்தினால முழுக்க முழுக்க இந்த கடைக்காரங்க எல்லாத்தையும் ஆக்கிரமிப்பு பண்ணி உள்ள கோவில் இருக்கு, பூஜை கிடையாது அப்படிங்கிற நிலை. யாராவது ஒருத்தர் இந்த அர்ச்சகர் மட்டும் காலையில போய் பூஜை பண்ணிட்டு வருவார். பொதுமக்களுக்கு கோவில் இருந்த இடமே தெரியாம போச்சு. இதெல்லாம் நடந்து அவர் பராமரிப்புல விட்டு போனதுனால, கடைகள் பாழடைஞ்சு போனதுனால அதை இடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இப்ப இடிக்கிறாங்க. இடித்து கோ கட்டிடங்களை இடிக்கிறேன்னு சொல்லிட்டு கோவில் இடிச்சு தள்ளியிருக்காங்க. நம்முடைய கேள்வி, அந்த இடத்தை கோவிலுக்காக இடம், கோவிலை தவிர்த்து வேற எந்த பயன்பாட்டுக்கும் கூடாதுன்னு சொல்லி எழுதி கொடுத்தவங்க உயில் கொடுத்திருக்காங்க, உயில எழுதி கொடுத்திருக்காங்க.
அந்த இந்திரகுமார்ன்றவர் உயிரோடு இருக்காரா இல்லையா?
அவர் உயிரோட இருக்கார், அவர் உயிரோட இருக்காரு. ஆனா நாம இந்த ரெண்டாம் தேதி, கடந்த ஜூலை மாசம் ரெண்டாம் தேதி போலீஸ் ஸ்டேஷன்ல புகார் கொடுத்ததுல இருந்து நேற்றைக்கு வரைக்கும் அந்த இந்திரகுமார கண்ணே காமிக்கல, காவல்துறையும் காமிக்கல, கார்பரேஷனும் காமிக்கல. ஏன் கண்ணில் காமிக்கல? எங்க இருக்காரு அவரு? அவரோட அட்ரஸ் என்ன? எந்த எப்படியும் கோர்ட்டுக்கு அவர் போயிருக்காருன்னா கோர்ட்ல அட்ரஸ் இருக்கும், ஏதோ ஒரு வகையில காவல்துறைக்கு தெரிஞ்சிருக்கும், வந்து கார்பரேஷனுக்கு தெரிஞ்சிருக்கணுமே, எப்படி தெரியாம போச்சு அப்படின்னு சொல்லி கேட்கிறோம். இல்ல இல்ல அவங்க இடிக்க மாட்டாங்க, இடிக்க மாட்டாங்கன்னு இவருக்கு அந்த இந்திரகுமாருக்கு பதிலாக அவர் பேச வேண்டியதையெல்லாம் இவங்க தான் பேசுறாங்க. ஒவ்வொரு முறை நாம போகும்பொழுது யாரு இடிக்கிறானோ, இந்த இடிக்கிறதுக்கான கான்ட்ராக்ட் எடுத்திருக்கானோ அவன் தான் அங்க உட்கார்ந்துட்டு இருக்கான். ஏன் உனக்கு என்னையா சம்பந்தம், நீ வேலை செய்யறவன், உன் யாரு இந்த இடத்துக்கு ஓனரோ அவரை வர சொல்லுங்கன்னு. இல்ல அவர் வெளியூர் போயிருக்காரு, அவர் அந்த ஊர் போயிருக்காரு, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளா அவர் ஊர்லயே இல்லை, ஊர்லயே இல்லைன்னு சொல்றாங்க. இதெல்லாம் இதெல்லாம் யார் சொல்றதுன்னா போலீஸ், கார்பரேஷன் எல்லாம் சேர்ந்து சொல்றாங்க. நமக்கு என்னன்னா அப்பதான் நம்முடைய சந்தேகம் அதிகமாகுது. இதுல கார்பரேஷன் அதிகாரியும் காவல்துறையும் இங்க இருக்கக்கூடிய மற்ற அரசியல்வாதிகள், குறிப்பா அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏவா இருக்கக்கூடியவர் சேகர் பாபு, அறநிலைத்துறை அமைச்சர், இவங்க எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு கூட்டு களவாணித்தனம் பண்றாங்களோன்னு ஒரு ஒரு சந்தேகம் வருது. சந்தேகம் வந்த உடனே இதை இன்னும் கூட விசாரிக்க ஆரம்பிக்கிறோம். விசாரிக்க ஆரம்பிச்ச பிறகுதான் நமக்கு தெரியுது, அந்த இந்திரகுமாருங்கிற யார் அந்த நிர்வாகத்தை வச்சிருக்காரோ அந்த அவரை பிடிச்சி அவர்கிட்ட, அவர் தனியால், அவர் ஒரு பிராமணன், அவரை வந்து மிரட்டி பயமுறுத்தி அந்த இடத்தை வாங்குறதா தகவல் வருது.
அதுக்கு மொத்த மொத்தத்தையும் அதெல்லாம் டெமாலிஷ் பண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு கோடி ரூபாய் கை கைமாறி இருக்கிறதா அங்க இருக்கக்கூடிய முக்கியமான அரசியல்வாதி, குறிப்பா அங்க லோக்கல் எம்எல்ஏ, நம்முடைய லோக்கல் எம்எல்ஏ இதை எல்லாத்தையும் கார்பரேஷன்ல இருந்து எல்லாத்தையும் முடிச்சு கொடுக்கறதுக்காக நம்ம சேகர் பாபுக்கு கைமாறுச்சு அப்படின்னு சொல்லி அந்த பகுதி மக்கள் சொல்றாங்க.
ஒரு கோடி யாருக்கு கைமாறி இருக்கு? ஓகே.
இதெல்லாம் வாங்கிட்டு நான் எல்லாத்தையும் காலி பண்ணி கொடுக்குறேன், கட்டுற வேலையை நீ பாத்துக்கோ, சிஎம்டிஏல நான் தான் இருக்கேன், அதுக்கும் பர்மிஷன் நான் கொடுத்துருவேன் அப்படின்னு அவர் சொன்னதாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பேசுறாங்க. இந்த சந்தேகம்லாம் அதிகமான பிறகு கோவிலை பாதுகாக்கணுங்கிறது நம்முடைய வேகம் இன்னும் அதிகமாயிடுச்சு. நூறாண்டு கால கோவில், இது நம்முடைய வரலாற்று நூறாண்டு கால கோவில்னு சொன்னாலே அதற்கான ஒரு ஹெரிட்டேஜ் வேல்யூ வந்துடும். பழமையான கோவில், அந்த கோவிலை பாதுகாக்க வேண்டியது நம்ம சட்டப்படி நம்முடைய கடமை. ஆகையினால அந்த கோவிலை பாதுகாக்கணும்னு சொல்லி அந்த கோவில் பாதுகாக்கிறதுக்காக தொடர்ந்து முயற்சி பண்றோம். ஆனா ராத்திரியோட ராத்திரியா எல்லாத்தையும் அந்த இடம் இன்னைக்கு போய் பாருங்க, அந்த இடத்துல அப்படி ஒரு கோவில் இருந்ததுக்கான அடையாளமோ இல்ல அங்க இருக்கக்கூடிய அந்த உடைஞ்சு போன ரப் இது வேஸ்ட் இல்ல இரும்பு உடைஞ்சு போன செங்கல் மணல் இந்த இதெல்லாம் கூட எதுவும் இல்லாம சுத்தமா எடுத்திருக்காங்க.
ஆமாம்.
இதுக்கு வந்து காவல்துறையில பல பேர், நாங்க காவல்துறை கிட்ட கேட்கிறோம், ஏன் சார் அன்னைக்கு சொன்னீங்களேன்னு. இல்லைங்க நான் என்னங்க பண்றது, இதெல்லாம் மேலிடத்து ப்ரெஷருங்க அப்படின்னு. அப்ப யார் அந்த மேலிடம், யார் அந்த சாருங்கிற மாதிரி இங்கேயும் கூட யார் அந்த சாரு இந்த மோசமாக நூறாண்டு கால ஒரு வேத விநாயகர் ஆலயத்தை அந்த இடத்தை ஆக்கிரமிப்புக்கிறதுக்கு கூட இருந்து உதவி புரியக்கூடிய சார் யாருன்னு கேட்கும். நீங்க அந்த இந்திரகுமாரை கூப்பிடுங்க, இந்திரகுமார் கிட்ட பேசுவோம், இந்திரகுமார் வரமாட்டார், அவர் ஊர்ல இல்ல. சரி, யார் அந்த இடிக்கிறது? ஊர்ல ஒரு ஆள் இல்லாம வெளியூர்ல உட்கார்ந்துகிட்டு அதை இடிக்கிற வேலையெல்லாம் ராத்திரியோட ராத்திரியா இடிக்கிற வேலையில இவ்வளவு வேகமா செய்ய வைக்கிறாரு, யார் அவரு பார்க்கணும். யாருப்பா உனக்கு இந்த இடிக்கிறவனை பார்த்து ஏன்பா யார் கொடுத்தது வேலை? சார் நம்மளுக்கு வேற ஒருத்தர் சொன்னார் சார், நமக்கு தெரியாது சார் அப்படின்னு அவன் சொல்றான். அதனால இது ஏதோ இதுக்கு பின்னாடி அந்த இன்னைக்கு அந்த இடத்துல அந்த கோவில், கோவிலை சுத்தி இருக்கக்கூடிய கடைகள், இது எல்லாத்தினுடைய சொத்து மதிப்பு மார்க்கெட் வேல்யூ ஐம்பது கோடி ரூபாய். ஐம்பது கோடி ரூபாய் சொத்தை, கோவில் நிலத்தை ஆட்டைய போடுறதுக்காக, ஏமாத்துறதுக்காக, திருடுறதுக்காக, ஆக்கிரமிப்பு செய்வதற்காக எல்லாரும் சேர்ந்து வேலை செஞ்சிருக்காங்க. இதுல வந்து நாம இதுல யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கோம், எல்லா அரசு துறையை சார்ந்தவர்களும், அது காவல்துறையில இருக்கக்கூடிய களவாணிகளா இருக்கலாம், இல்ல கார்பரேஷன்ல இருக்கக்கூடிய திருட்டு பசங்களா இருக்கலாம், இல்ல மக்கள் ஓட்டு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய அறிவிலிகளாக இருக்கலாம். இது எல்லாரும் சேர்ந்து இந்த வேலையை செஞ்சிருக்காங்க.
இப்போ கோவில்
ஆக மொத்தத்துல கோவில் இடிக்கப்பட்டதுங்கிறது தான் உண்மை, கசப்பான உண்மை. ஆனா நாம விட போறது இல்லை, நிச்சயமாக நீதிமன்றத்துக்கு போக போறோம். நீதிமன்றத்துல போய் அந்த இடத்தை, கோவில் இடத்தை நிச்சயம் மீட்கிறதுக்கான நடவடிக்கை எடுத்தே தீருவோம் அப்படிங்கிறதுல இந்து முன்னணி உறுதியா இருக்கு.
கோவிலை இடிக்கக்கூடாதுன்னு தான் நீதிமன்ற உத்தரவு. மிச்ச கட்டடங்கள் எல்லாம் இடிக்கலாம்னு சொல்லிட்டு நீதிமன்றமே சொல்லியிருக்கு. இது நீதிமன்ற உத்தரவுக்கு மீறி செயல்பட்டிருக்காங்க.
அதாவது நீதிமன்றத்துல இவங்க என்ன வாங்கியிருக்காங்கன்னா, கடைகள் எல்லாம் பழமையான கடைகளா மாறி போச்சு. அதெல்லாம் கடையெல்லாம் இடிஞ்சு விழக்கூடிய சிதிலம் அடைஞ்சு கிடக்கு. அதை இடிக்கிறோம்னு ஆர்டர் வாங்கியிருக்கான். அங்க கோவில் இருக்கிற மாதிரியே காமிக்கல. நீதிமன்றத்தினால் நீதிமன்றத்தை ஏமாத்திருக்காங்க. நீதிமன்றத்தை ஏமாத்தி கட்டிடத்தை இடிக்கிறேன்னு சொல்லி கட்டடத்தை இடிச்சிருக்கேன்னு சொல்லி கோவில் இடிச்சிட்டாங்க. அதனால நீதிமன்றத்தை ஏமாத்திருக்காங்க, மக்களை ஏமாத்திருக்காங்க, இந்துக்களை, இந்து பக்தர்களை, கோவிலுக்கு வரக்கூடியவங்க அத்தனை பேரையும் ஏமாத்திருக்காங்க. எல்லா திருட்டு பசங்களும் ஒன்னா சேர்ந்து இது லேண்ட் கிராப்பிங்ல வர வேண்டிய கேஸ். இந்த லேண்டை அதாவது இடத்தை இட ஆக்கிரமிப்பு செய்யறாங்கல்ல, அந்த கேஸ்ல வர வேண்டிய கேஸ்.
இப்போ நாளைக்கு நீதிமன்றம் போனாலும் என்ன ஆயிரும்? ஏற்கனவே நீதிமன்றங்களே வந்து அதிருப்தியை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நாங்கள் போடுற உத்தரவை வந்து அரசாங்கம் செயல்படுத்த மாட்டேங்குது.
குறைஞ்சபட்சம் அந்த இடத்தை கோவிலுக்காக இடமாவது மாறும் இல்ல. அந்த இடத்துல இப்ப நாங்க கோயிலை இடிச்சிட்டோம், இடிச்சு நீதிமன்றத்துக்கு போறோம். நீதிமன்றத்துல மீண்டும் அந்த இடத்துல கோவில் கட்டணும்னு சொல்லி ஆர்டர் வாங்குறோம்.
ஓகே.
அதே இடத்துல கோவில் கட்டட்டுமே. அதுதானே அந்த அம்மா நான் அந்த எந்த யார் எழுதி கொடுத்தாங்களோ அந்த உயில்ல தெளிவா இருக்கு. இது கோவிலை தவிர்த்து வேற எந்த பயன்பாட்டுக்கும் போகக்கூடாதுன்னு தெளிவா கொடுத்துருக்காங்க. அப்படித்தான் எழுதி கொடுத்துருக்காங்க. அரசு கூட இடம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அரசாங்கம் தலையிடக்கூட இதுல உரிமை இல்லைன்னு சொல்றாங்க. கோவில்ல ரொம்ப தெளிவா எழுதி கொடுத்துருக்காங்க. அது அந்த அம்மா என்ன எழுதி கொடுத்தாங்களோ அதை அவங்களுடைய என்ன ஆசை இருந்ததோ, என்ன கற்பனை இருந்ததோ, என்ன லட்சியமா இருந்ததோ அதை நிறைவேற்றுற மாதிரி அந்த இடத்துல மீண்டும் கோவில் வரணும். நீங்க பாருங்க, இந்த வேகத்துல மத்த எல்லா விஷயத்துக்கும் உடனடியா எங்க மேல அன்னைக்கு நாங்க போய் அந்த இடத்துல கற்பூரம் இடிஞ்சு விழுந்த இடிக்கப்பட்ட கோவில் இருந்த இடத்துல போய் நாங்க கற்பூரம் ஏத்தி பூஜை பண்றோம்.
கற்பூரம்.
பூஜை பண்ணிட்டு அதே இடத்துல உட்கார்ந்து நாங்க வந்து கோவிலை காணமேன்னு சொல்லி உட்கார்ந்து பாட்டு பாடுறோம். யாரு? விநாயகருடைய பாடலை, வேத விநாயகர் விநாயகர் பாடலை பாடுறோம். கோயிலை இடிச்சு புட்டான் இடிச்சு புட்டான், கோவிலை இடிச்சு புட்டான், இடிச்சவன் எவன்னு தெரியலன்னு சொல்லி இப்ப அங்க பாட்டு பாடிட்டு இருக்கோம். காவல்துறை வேக வேகமா வந்து உங்க மேல எஃப்ஐஆர் போட்டாச்சு. நாங்கள எங்களை இங்க வந்திருக்கோம்னு தெரிஞ்ச உடனே அவங்க எஃப்ஐஆர் போட்டாங்களாம். எஃப்ஐஆர் போட்டாச்சு, உங்களை அரெஸ்ட் பண்றோம். இந்த வேகத்தை கோவில நீ ஏ நீதிமன்றத்தை ஏமாத்தி கட்டடம் இடிக்கிறேன்னு சொல்லி கோவிலை இடிச்சான அவனை கைது பண்றதுல காட்டி இருக்கலாம்ல, ஏன் பண்ணல? நீ ரெண்டாம் தேதி நாங்க புகார் கொடுக்கிறோம், கோவிலை இடிக்க மாட்டாங்கன்னு அஷூரன்ஸ் வாங்கி கொடுக்குற, வா நான் சொல்லிட்டேன் இடிக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க, அப்ப ஏன் அதை செய்யல? எழுதி வாங்குங்கன்னு சொன்னோம், எழுதி கொடுக்க சொல்லுங்கன்னு. இல்ல இல்ல நாங்க எழுதி இல்ல, அதெல்லாம் அவங்க இடம், நிச்சயம் அதை இடிக்க மாட்டாங்க, கோவில் இடிக்கிறது அவங்க நோக்கம் இல்ல, கோர்ட் ஆர்டர் என்னன்னா கட்டடத்தை இடிக்கிறது தான் கோர்ட் ஆர்டர், அதனால கோயில் எப்படிங்க இடிப்பாங்க? இப்படி எல்லாம் சொன்ன இன்ஸ்பெக்டர், சொன்ன ஏஇ திடீர்னு வந்து ஏம்பா இடிச்சிட்டாங்க, அது அவங்க இடம், கோயில் இடிச்சா அதுக்கு என்ன பண்ண முடியும், அது சிவில் டிஸ்பியூட், நீங்க கோர்ட்ல போய் பாருங்க. இதெல்லாம் சொல்றது எப்ப?
அந்த இடிக்கு கோவில் இடிக்கப்பட்ட பிறகு இதெல்லாம் நடக்குது. முதல் நாள் ராத்திரி நம்முடைய பொறுப்பாளர் அங்க இருக்கக்கூடிய அதிகாரி கிட்ட சொல்றார், அந்த காவல்துறை ஆய்வாளர்கிட்ட சொல்றார், லோகநாதன் பேர், அவர்கிட்ட சொல்றாங்க, ஐயா நாளை காலையில இந்து முன்னணியினுடைய மாநில அமைப்பு இது செய்தி தொடர்பாளர் இளங்கோவன் அவருடைய தலைமையில நாங்கெல்லாம் இந்து முன்னணியை சார்ந்தவங்கெல்லாம் வந்து அந்த இடிக்கப்பட்ட கடைகளுக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ண போறோம் அப்படின்னு சொன்னதுதாங்க. நைட்டு பத்து மணிக்கு சொல்றாங்க. உடனே அடுத்த ஒரு ஒரு மணி நேரத்துல கோவில்ல யாரு அந்த இடிக்கிறவனோ யாருக்கோ யாருக்கு இவர் தகவல் கொடுத்தாரோ, இவரே கொடுத்தாரா, இவர் வேற யாருக்காவது சொல்லி அது மூலமா தகவல் போச்சான்னு தெரியல. தகவல் போது உடனே ஒரு ஒரு மணி நேரத்துல அதை ஒட்டுமொத்தமா இடிச்சு தள்ளுறாங்க. ஜேசிபி கொண்டு வந்து எவ்வளவு வேகமா செயல்படுறாங்க. அநியாயத்துக்கும் அக்கிரமத்துக்கும் கேவலத்துக்கும் இந்த மாதிரி ஒரு மோசமான வேலை, கோவிலை இடிக்கிறதுக்கு துணை போகக்கூடிய வேலையில இந்த காவல்துறையும் அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
இல்லை, இதில் முக்கியமாக
இவனுங்கெல்லாம் இந்த வேலையை செய்யறதுக்கு பதில் அண்ணாமலை சொன்ன இருபத்தி ஒன்னாம் பக்கம் வேலையை செஞ்சுட்டு போலாம். இருபத்தி ஒன்னாம் பக்கத்துல ஈவேரா சொன்னதா சொல்றாங்களே, அந்த வேலையை இவனுங்கெல்லாம் செஞ்சுட்டு போலாம். இவங்கெல்லாம் அது காவல்துறைக்கு ஒரு உடுப்பு, அதுக்கு ஒரு பொழப்பு, இதெல்லாம் வச்சுட்டு வேலை செய்யறதுக்கு வேற ஏதாவது வேலை செஞ்சுட்டு போலாம்.
அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்க உயர்மட்டத்தில்?
நான் பத்தரை மணிக்கு தகவல் சொல்றேங்க, பத்து மணிக்கு எங்க ஆள் போய் நம்ம பொறுப்பாளர் போய் தகவல் சொல்றாரு. பதினோரு மணிக்கு இடிக்கிறதுக்கு எப்படி வரான்? இவருக்கு தவிர வேற யாருக்கு தெரியும்? காவல்துறையினுடைய அங்க ஆய்வாளரை தவிர வேற யாருக்கும் தெரியாது. சொன்னது நாம அவர்கிட்ட மட்டும். ஏன்னா ஏன் முன்னாடி சொல்றோம்னா, நீங்க முன்னாடி சொல்லல அப்படின்னு சொல்லுவாங்களேங்கிறதுக்காக முன்னாடி தகவல் சொல்றோம். நாம ஒன்னும் திருட்டுத்தனமா போறதுக்கு இல்லை, அங்க போய் சாமி தானே கும்பிட போறோம், அதனால முன்னாடி சொல்றோம், முன்னாடி சொல்லிட்டு போகணுமே. ஆனா முன்னாடி சொன்ன உடனே இதுல இந்த அதிகாரி யாருக்கெல்லாம் தகவல் சொன்னார், யாருக்கு சொன்னார், எப்படி உடனடியா ஜேசிபியை கொண்டு வந்து ராத்திரியோட ராத்திரியா இடிச்சு தள்ளுறாங்க. அப்ப இவருக்கு துணை இல்லாம இருக்குமா? இவருடைய கை அங்க இல்லாம இருக்குமா? இவர் சொல்லாம அவர் செஞ்சிருப்பாங்களா? அவர்கிட்டயே அன்னைக்கு அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தா அப்ப அப்பவே சொன்னோம், நாங்கெல்லாம் பாருங்க கோவில பாதுகாக்கிறதுக்காக எங்களுடைய வேலையை விட்டுட்டு வந்து உட்கார்ந்துட்டு போராடிட்டு இருக்கோம். இதை செய்ய வேண்டிய நீங்கெல்லாம் யூனிஃபார்ம் போட்ட நீங்கெல்லாம் உட்கார்ந்துகிட்டு இங்க எதுக்கு விலை போனீங்களோ தெரியல, பணத்துக்கு விலை போனீங்களா, எதுக்கு விலை போனீங்கன்னு தெரியல. தமிழ்நாடு காவல்துறையில பல அதிகாரிகள் மோசமா இப்படி மா மாறி போயிருக்கீங்களே, இதுக்கெல்லாம் எதுக்கே நீங்க எல்லாம் வேலைக்கு வரீங்க, இதெல்லாம் யூனிஃபார்மை கழட்டிட்டு வேற ஏதாவது வேலை பாருங்கன்னு இப்படி எல்லாம் பேசும். எங்க கூட இருந்தவங்க அந்த பகுதி மக்கள் எல்லாரும் இப்படி பேசுறாங்க. காவல்துறைன்னா எவ்வளவு மோசமா இன்னைக்கு மக்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டு காவல்துறை. நேத்திக்கு ஒரு டிஎஸ்பி பேசுறாரு, டிஎஸ்பி புகார் எப்படி பப்ளிக் இதுல மீடியாவை கூப்பிட்டு பேசுறாரு. காவல்துறை எந்த அளவுக்கு மோசமா போயிருக்கு பாருங்க.
யாரெல்லாம் இதுக்கு காரணம்னு அந்த டிஎஸ்பி பேசுறார். இந்த தமிழ்நாட்டு காவல்துறையை கெடுத்ததுக்கு காரணம் தமிழ்நாடு தமிழ்நாட்டு காவல்துறை ஒரு காலத்துல ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையாக இருந்ததை இன்னைக்கு திமுகவினுடைய காவல்துறையா மாத்தி அந்த காவல்துறையினுடைய ஒழுங்கு எல்லாத்தையும் நாசம் பண்ண வேலையை தானே இந்த திமுக அரசாங்கம் செஞ்சிருக்கு. எந்த மக்கள் மத்தியில இன்னைக்கு என்ன போலீஸ் யூனிஃபார்ம்னு பார்த்தாலே அப்படின்னு பேசக்கூடிய, கேவலமா பார்க்கக்கூடிய ஒரு நிலை தமிழ்நாட்டுல இன்னைக்கு காவல்துறைக்கு வந்து. ஆனா இது நல்லதல்ல. இந்த மாதிரி ஒரு நிலை தமிழ்நாட்டு காவல்துறைக்கு வருவதுங்கிறது நல்லதில்லை. ஆனா இதுல இருக்கக்கூடிய இது யாரோட
அதுல ஒரு காவல்துறை அதிகாரியா அதை பேச வச்சுட்டாங்கல்ல.
காவல்துறை அதிகாரியே பேசுறார். இன்னைக்கு ஒரு அதிகாரி இல்லைங்க. ஏற்கனவே நம்முடைய அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையில அந்த ஞானசேகரன் பிரச்சனை, பாலியல்ல ஒரு ரவி ரவின்னு ஒரு அதிகாரி டிஎஸ்பி அவர் ரிசைன் பண்ணிட்டு போறார்.
சைபர் கிரைம் டிஎஸ்பி பேசியது
இந்த மாதிரி இன்னொரு இதுல ராமநாதபுரத்துல ஒரு போலீஸ் ஆபீசர் இன்ஸ்பெக்டர் அவர் வந்து எனக்கு சட்டத்துக்கு ஒவ்வாத விஷயங்களை செய்ய சொல்லி வற்புறுத்துறாங்க அப்படின்னு சொல்லி அவர் நான் ராஜினாமா பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. இப்படி பல அதிகாரிகள் தமிழ்நாட்டுல மனசு வெதும்பி போயிருக்காங்க. உண்மையா நேர்மையான அதிகாரிகள், சுந்தரேசன் போன்ற நேர்மையான அதிகாரிகள், இதுக்கு தலைமையா இருக்கக்கூடிய, இதுக்கு பொறுப்பா இருக்கக்கூடிய அமைச்சர் சரியில்லைங்கிற காரணத்தினால. வேற யார் அமைச்சர்? நம்முடைய ஒன்றாவது அமைச்சர் தான், மூணா கானா ஸ்டாலின் தான் இதுக்கு பொறுப்பு. அவரு சரியில்லை, நிர்வாக திறமை இல்லை, தத்தியா இருக்காரு. ஒரு அவங்க இருக்கக்கூடியவர் அவருக்கு கீழே இருக்கக்கூடிய துறையை எப்படி மேனேஜ் பண்ணணும்னு தெரியாததுனால தமிழ்நாட்டு காவல்துறை இவ்வளவு மோசமா போயிருக்கு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு தமிழ்நாடு காவல்துறை அவ்வளவு மோசமாக பல அதிகாரிகள், சுந்தரேசன் சொல்றார் யாரெல்லாம் இது காரணம்னு. யாரு? ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதம். அஜித்குமார் டெத்து நடக்கும் போது, லாக்அப் டெத்து நடக்கும் பொழுது அங்க வந்து விநாயகர் சதுர்த்தியை எடுத்து பேசுறார். யாரு? இந்த டேவிட்சன் தேவாசீர். எந்த அளவுக்கு மதவெறி பிடிச்ச ஆளா இருப்பார் பாருங்க. இதெல்லாம் மதத்தோட உட்கார்ந்துட்டு இன்னைக்கு ஏடிஜிபி லா அண்ட் ஆர்டரா உட்கார்ந்துகிட்டு மதவெறி பிடிச்சிக்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்காங்க. பேச்சு பாருங்க, சம்பந்தமே இல்லாம விநாயகர் சதுர்த்தியை பத்தி பேசுறாங்க. விநாயகருடைய எண்ணிக்கை வளர்ந்துடக்கூடாதுன்னு. ஏன் கோவில் நீங்க ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு அடிச்சு சாகடிச்சிருக்காங்க, அது சம்பந்தமா மக்கள்லாம் கோபத்துல இருக்காங்க. நீ சம்பந்தமே இல்லாம திசை திருப்புறதுக்கு மடை மாத்துறதுக்காக விநாயகருடைய எண்ணிக்கைகளை குறைக்கணும், அதிகப்படுத்தக்கூடாதுன்னு பேசுற. அவர் அந்த இவர் நேற்றுக்கு டிஎஸ்பி பேசும்பொழுது சொன்ன விஷயங்கள்லாம் பாருங்க, யாரெல்லாம் சொல்லியிருக்காரு. இந்த டேவிட்சன் தேவாசீர்வாதம், செந்தில் வேலன், இவங்க ரெண்டு பேர் அந்த அந்த மாவட்டத்தினுடைய எஸ்பி.
செந்தில்வேல் எஸ்பி ஸ்டாலின் சொல்லிட்டு
நீ விரலை நினைச்சிரு, விரலை வந்து மடக்கிடணும், நிமித்திடணும். என்ன பேச்சு பாருங்க இதெல்லாம். அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய நிலை என்னன்னா,
சம்பளமே போடலன்றதையும் அவர் பதிவு பண்ணார்.
ஆஹ் சம்பளம் போடல, காரை ஜீப்பை பிடுங்கிட்டாங்க, எல்லாத்தையும். ஏன்னா நேர்மையான அதிகாரி தமிழ்நாட்டுல நேர்மையான அதிகாரியா இன்னும் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில யாராவது இருந்தால் அவர்களுக்கு இந்த நிலைதான் ஏற்படுங்கிறத இந்த அரசாங்கம் காமிச்சிருக்கு.
இந்த மாதிரி பல ஒரு அதிகாரி வெளியே வந்துட்டார், ஓப்பனா பேசியிருக்கார். இன்னும் எத்தனை அதிகாரிகள் இந்த நிலையில இருக்காங்கன்னு தெரியாது. இன்னும் இதெல்லாம் கொஞ்சம் வெளியே வெளியே வர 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 நிச்சயமாக ஒவ்வொரு அதிகாரியா வெளியே வந்து பேச ஆரம்பிப்பாங்க. இது தமிழ்நாட்டுல நடக்கிறது சட்டத்தின் ஆட்சி அல்ல, திமுகவினுடைய ஆட்சி. திமுக ஏற்றுகின்ற சட்டத்தின் ஆட்சி, அரசியலமைப்பு சட்டத்தினுடைய ஆட்சி இல்ல, அம்பேத்கருடைய ஆட்சி அரசியலமைப்பு சட்டத்தின் ஆட்சி இல்ல, இது திமுக அரசியலமைப்பு சட்டத்தினுடைய ஆட்சி அப்படிங்கிற நிலை தமிழ்நாட்டுல இன்னைக்கு இருக்கு. அதனாலதான் இதெல்லாம் தொடர்ந்து நடக்குது. அதே மாதிரிதான் இந்த கோவில் விஷயத்துல நாம சொல்றோம். நாம சொல்லும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. நான் என்ன சார் பண்றது? மேல இருந்து பிரஷர், மேல இருந்து பிரஷர் கொடுக்கிறவன் எவன்? கோவிலை இடிக்க சொன்னவன் எவன்? எந்த அவன் அவன அவன் பேர் என்ன, அதை சொல்லுங்கன்னு சொல்றோம். எவன் சார் உங்களை இடிக்க சொன்னான்? எவன் உங்களை வந்து யாராவது கோவிலுக்கு வராங்கன்னு சொன்னா நாங்க வழிபாடு பண்ண போறோம்னு சொன்னா உடனே உங்களுக்கு யாரு எனக்கு தகவல் சொல்லுன்னு சொன்னது யாரு? அவன் பேரை சொல்லுங்க. யார் அந்த பகுதியில் இருக்கக்கூடியவன் யாரு பேர் சொல்லுங்க. அமைச்சரா, எம்எல்ஏவா, யாருன்னு சொல்லுங்க. இல்ல முதலமைச்சரா, இல்ல மூணா கானா ஸ்டாலினா, யாருன்னு எவனா இருந்தாலும் பேரை சொல்லுங்கன்னு நாம சொல்றோம். பேர் சொல்ல முடியல, சொல்ல முடியாது சார். அதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கிட்டா சரி சார். நாங்க எங்க கைகள்லாம் கட்டப்பட்டிருக்கு சார். சொல்றது யாருன்னா ஒரு காவல்துறை ஆய்வாளர். ஏசில இருந்து எல்லாரும் இதே நிலைதான். அங்க இருக்கவங்கள வந்திருக்க பக்கத்துல இருக்கக்கூடிய பல ஸ்டேஷன்ல இருந்து இன்ஸ்பெக்டர்ஸ் வராங்க. சார் வேற என்ன சார் பண்றது? நாங்க வந்து நாங்க என்ன மேல இருந்து சொல்றாங்களோ அதை செய்யறதுக்கு தான் சார். கேள்வி கேட்க முடியாது சார். நீ அதை வந்து கோவிலை இடினா இடிக்கணும் சார். இது மாதிரி கோவிலை இடிக்க சொல்லி ரொம்ப ஆ உத்தரவே இல்லாம வேற ஒரு உத்தரவின் அடிப்படையில கோவிலை இடிக்கிறீங்களே, மசூதி இடின்னா என்ன பண்ணுவீங்க? ஆக்கிரமிப்பு இடத்துல மசூதி கட்டப்பட்டிருக்குன்னு சொல்லி அதை இடிக்காம பல இடங்கள்ல வச்சிருக்கீங்களே.
ஆமாம், அதுக்கும் நீதிமன்றத்தில் ஐஏஎஸ் அதிகாரி அமுதா எல்லாம் ஆஜராயிருந்தாங்கல்ல.
கடலூர் மாவட்ட நடந்த சம்பவத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் அபராதம், ஐந்து ஐஏஎஸ் கலெக்டர்ஸ் ஆபீசர்ஸ் எல்லாம் நீதிமன்றத்தில் ஆஜராகி ஐயா மன்னிச்சிங்க. அதாவது அதிகாரிகளையும் கேவலப்படும் ஐஏஎஸ் ஆபீசர்ஸ், ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் எல்லாருடைய எல்லாரு மேலையும் அந்த பணி மேல கேவலப்படுத்துற மாதிரி அசிங்கப்படுத்துற மாதிரி மக்கள் அடைச்ச ஐஏஎஸ்ஆ ஐபிஎஸ் ச்சே இது ஒரு ப பணியாது அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் ஏற்படுத்து. வேண்டாம் பண்ணாத நடவடிக்கை எடுக்காதன்னு சொல்றது யாரு? அதிகாரிகள். அதிகாரிகளை நடவடிக்கை எடுக்க விடாம தடுக்கிறது ஆட்சியாளர். ஆனா நீதிமன்றத்துல போய் நிக்க வேண்டியது நின்னு மன்னிப்பு கேட்கறது யாருன்னா அதிகாரிகளா இருக்காங்க. அதே மாதிரிதான் கோயம்பேட்டுல இருக்கக்கூடிய மே கடந்த ஆண்டு மே மாசம் முப்பத்தொன்னுக்குள்ள மசூதி இடிக்கணும்னு உச்ச நீதிமன்றம் ஆர்டருங்க. வேற எந்த ஆர்டரை நீங்க நடைமுறைப்படுத்த போறீங்க? உச்ச நீதிமன்றம் ஆர்டர் கொடுத்து கூட தீர்ப்பு கொடுத்த பிறகு கூட மே மாசம் முப்பத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள அந்த இடத்தை அகற்றி, ஆக்கிரமிப்பை அகற்றி அதை அரசாங்கத்துக்கு சிஎம்டிஏக்கு சொந்தமான இடத்தை மீண்டும் சிஎம்டிஏ கிட்ட ஒப்படைக்கணும்னு நீதிமன்றம் உத்தரவு. இன்னைக்கு சிஎம்டிஏ அமைச்சர் யாரு?
சேகர் பாபு.
சேகர் பாபு. இந்த இதெல்லாம் சுத்தி சுத்தி பாத்தீங்கன்னா எல்லா புள்ளியும் கனெக்ட் பண்ணிட்டே வாங்க. எல்லாத்துக்கும் நடுவுல யாரு வந்து நிக்கிறாருன்னா சேகர் பாபு.
சுத்தி சுத்தி ஊரு சொத்த ஒலைய இவர் வந்து ஆட்டைய போறதுல இவர் தான் முன்னால் நிற்கிறார். சென்னையில எங்கெல்லாம் எங்கெல்லாம் சொத்து இருக்கு, எந்தெந்த சொத்தை எப்படியெல்லாம் ஆட்டைய போடுறது, அவனுக்கு பின்னாடி ஆள் இல்ல, பலம் இல்ல அப்படின்னு, படை பலம் இல்ல, ஆள் பலம் இல்ல, ஜாதி பலம் இல்ல அப்படின்னா உடனே அந்த இடத்த ஆட்டைய போடுறது. அந்த வேலையில இந்த சேகர் பாபு போன்றவர்கள் இன்னைக்கு திமுக காரங்க இறங்கி நேரடியா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இது குற்றமாகவே அந்த பகுதி மக்கள் சொல்றாங்க. இது நேரடியா நாம சொல்றது இல்ல, அந்த பகுதி மக்கள் சொல்றாங்க. சார் இந்த கோவில் இல்ல சார், நாங்க இதுக்காக உட்கார்ந்துட்டு அங்க இது போராடிட்டு இருக்கோம், பேசிட்டு இருக்கோம். நேரா ஒருத்தர் வர்றாரு, சார் அந்த சுந்தர விநாயகர் கோவில் சார், அதுவும் இதே மாதிரிதான் சார், இந்த மாதிரி இடிச்சிட்டானுங்க சார், இந்த மாதிரி பண்ணிட்டானுங்க சார், கேட்க நாதி இல்ல சார், இவ்வளவு மோசமா இருக்கானுங்க சார் இவனுங்க, அதையும் கூட ஆட்டையை போட்டானுங்க சார். அதே ரோட்ல இந்த கடைசி ரோடு கடைசியில வாங்க சார், வந்து பாருங்க சார், அதுவும் போய் ஏதாவது உதவி பண்ணுங்க சார் அப்படின்னு. இப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருக்கோவில்களை இல்லாமல் செய்வதற்கான வேலையை செய்யறதுக்காகவே அறநிலைத்துறை அமைச்சர்னு ஒருத்தர் வச்சிருக்காங்க. அவரும் இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காரு.
சார், இந்த நிலையெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பின்னாடி மாறுமான்றதை பொறுத்து வந்து பார்க்கலாம்.
நிச்சயம் மாறும், மாற்றியே தீருவோம். அதற்காக ஒரே ஒரு கோவில் கூட இடிக்காம, இடிக்கப்பட்ட கோவிலை கூட மீண்டும் கொண்டு வதற்காக கொண்டு வந்து மீண்டும் அதே இடத்துல பிரம்மாண்டமான ஆலயம் அமைத்தே தீருவோம். அதற்கான தொடர்ந்து போராடுவோம். இந்து முன்னணி அந்த வேலையை முடிச்சே தீரும்.